கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே படிப்பு பணி நிமித்தமாக தினமும் விவிலியம் வாசிக்க முடியவில்லையே என்ற உங்கள் ஆதங்கத்தை நீக்குவதற்கான கொண்டே வாவது நம் பிள்ளைகளும் விவிலிய வாசிப்பை கேட்பதற்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் பயணம் செய்யும் போது விவிலிய வாசிப்பை கேட்க கேட்குமகள் என்ற எங்கள் ஸ்பாட்டிஃபை சேனலை பின்தொடருங்கள் மார்குணர் செய்தி அதிகாரம் ஒன்பது மேலும் அவர் அவர்களிடம் இங்கே இருப்பவர்களுள் சிலர் வல்லமையோடு வந்துள்ளதை காண்பதற்கு முன் சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார் இயேசு தோற்றம் மாறுதல் ஆறு நாட்களுக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் அழைத்து ஓர் உயர்ந்த மலைக்கு அவர்களை மட்டும் தனியாக கூட்டிக்கொண்டு போனார் அங்கே அவர்கள் முன் அவர் தோற்றம் மாறினார் அவருடைய ஆடைகள் இவ்வுலகில் எந்த சலவைக்காரரும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெள்ளை வெளேரென ஒளி வீசின அப்போது எலியாவும் மோசேயும் அவர்களுக்கு தோன்றினர் இருவரும் உரையாடி கொண்டிருந்தார்கள் பேதுரு பார்த்து ரபி நாம் இங்கேயே இருப்பது நல்லது உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைப்போம் என்றார் தாம் சொல்வது என்னவென்று அவருக்கு தெரியவில்லை ஏனெனில் அவர்கள் மிகுந்த அச்சம் கொண்டிருந்தார்கள் அப்போது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட அந்த மேகத்தினின்று என் அன்பார்ந்த மைந்தர் இவரே இவருக்கு செவி சாயுங்கள் என்று ஒரு குரல் ஒழித்தது உடனடியாக அவர்கள் சுற்றும் முற்றும் பார்த்தார்கள் தங்கள் அருகில் இயேசு ஒருவரை தவிர வேறு எவரையும் காணவில்லை அவர்கள் மலையிலிருந்து இறங்கி வந்து கொண்டிருந்தபோது அவர் அவர் மகன் இறந்து உயிர்த்தெழும் வரை நீங்கள் கண்டதை எவருக்கும் எடுத்துரைக்கக் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார் அவர்கள் இவ்வார்த்தையை அப்படியே மனதில் இருத்தி என்றால் என்னவென்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டார்கள் அவர்கள் அவரிடம் வர வேண்டும் என்று மறைநூல் அறிஞர் கூறுவது ஏன் என்று கேட்டார்கள் அதற்கு அவர் எலியா முதலில் வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்த போகிறார் என்று கூறுவது உண்மையே ஆனால் மானிடமகன் பல துன்பங்கள் படவும் தள்ளப்படவும் வேண்டுமென்று அவரை எழுதப்பட்டுள்ளதே அது எப்படி ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன் எலியா வந்துவிட்டார் அவர்கள் தாங்கள் விரும்பியவற்றையெல்லாம் அவருக்கு செய்தார்கள் அவரை குறித்து மறை நூலில் எழுதியுள்ளவாறே அவை நிகழ்ந்தன என்றார் தீய ஆவி பிடித்திருந்த சிறுவன் நலமாதல் அவர்கள் மற்ற சீடரிடம் வந்தபொழுது பெருந்திரளான மக்கள் அவர்களை சூழ்ந்திருப்பதையும் மறைநூல் அறிஞர் அவர்களுடன் வாதாடுவதைக் கண்டனர் மக்கள் அனைவரும் இயேசுவை உடனே மிக வியப்புற்று அவரிடம் ஓடிப்போய் அவரை வாழ்த்தினர் அவர் அவர்களை நோக்கி நீங்கள் இவர்களோடு எதை பற்றி வாதாடுகிறீர்கள் என்று கேட்டார் அப்போது கூட்டத்திலிருந்து ஒருவர் அவரை பார்த்து போதகரே தீய ஆவி பிடித்து பேச்சிழந்த என் மகனை உம்மிடம் கொண்டு வந்தேன் அது பிடித்து அந்த இடத்திலேயே கீழே தள்ளுகிறது அவன் வாயில் நுரை தள்ளி பற்களை நெறிக்கிறான் உடம்பும் விரைத்து போகிறது அதை ஓட்டி விடும்படி நான் உம் சீடரிடம் கேட்டேன் அவர்களால் இயலவில்லை என்று கூறினார் அதற்கு அவர் அவர்களிடம் நம்பிக்கையற்ற தலைமுறையினரே எவ்வளவு காலம் நான் உங்களோடு இருக்க இயலும் எவ்வளவு காலம் நான் உங்களை பொறுத்துக் கொள்ள இயலும் அவன் அவனை என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று கூறினார் அவர்கள் அவனை அவரிடம் கொண்டு வந்தார்கள் அவரை கண்டவுடன் அந்த ஆவி அவனுக்கு வலிப்பு உண்டாக்க அவன் தரையில் விழுந்து புரண்டான் வாயில் நுரை தள்ளியது அவர் அவனுடைய தந்தையை பார்த்து இது இவனுக்கு வந்து எவ்வளவு காலம் ஆயிற்று என்று கேட்டார் அவர் குழந்தை பருவத்திலிருந்து வருகிறது இவனை ஒழித்துவிட தீயிலும் தண்ணீரிலும் பலமுறை அந்த ஆவி இவனை தள்ளியதுண்டு உம்மால் ஏதாவது செய்ய இயலுமானால் எங்கள் மீது பரிவு கொண்டு எங்களுக்கு உதவி செய்யும் என்றார் இயேசு அவரை நோக்கி இயலுமானாலா நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார் உடனே அச்சிறுவனின் தந்தை நான் நம்புகிறேன் என் நம்பிக்கை என்மை நீங்க உதவும் என்று கதறினார் அப்போது மக்கள் கூட்டம் தம்மிடம் ஓடிவருவதை வருவதை ஏசு கண்டு அந்த தீய ஆவியை அதட்டி ஊமை செவிட்டு ஆவியே உனக்கு கட்டளையிடுகிறேன் இவனை விட்டு போ இனி இவனுள் நுழையாதே என்றார் அது அலறி அவனுக்கு மிகுந்த வலிப்பு உண்டாக்கி வெளியேறியது அச்சிறுவன் செத்தவன் போல் ஆனான் ஆகவே அவர்களுள் பலர் அவன் இறந்து விட்டான் என்றனர் இயேசு அவன் பிடித்து தூக்கிவிட்டார் அவனும் எழுந்தான் அவர் வீட்டில் நுழைந்ததும் அவருடைய சீடர் அவரிடம் தனிமையாக வந்து இதை ஏன் எங்களால் ஓட்ட இயலவில்லை என்று கேட்டனர் அதற்கு அவர் இவ்வகைப்பேய் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் அன்றி வேறு எதனாலும் வெளியேறாது என்றார் இயேசு தம் சாவை இரண்டாம் முறை முன்னறிவித்தல் அவர்கள் அங்கிருந்து புறப்பட்டு கலிலேயா வழியாக சென்றார்கள் அது யாருக்கும் தெரியக்கூடாது என்று இயேசு விரும்பினார் ஏனெனில் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்படவிருக்கிறார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் கொல்லப்பட்ட மூன்றாம் நாள்களுக்கு பின் அவர் உயிர் தெழுவார் என்று அவர் தம் சீடருக்கு கற்பித்துக் கொண்டிருந்தார் அவர் சொன்னது அவர்களுக்கு விளங்கவில்லை அவரிடம் விளக்கம் கேட்கவும் அவர்கள் அஞ்சினார்கள் யார் மிக பெரியவர் அவர்கள் கப்பர்நாகூமுக்கு வந்தார்கள் அவர்கள் வீட்டில் இருந்த பொழுது இயேசு வழியில் நீங்கள் எதை பற்றி வாதாடி கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார் அவர்கள் பேசாதிருந்தார்கள் ஏனெனில் தங்களுள் பெரியவர் யார் என்பதை பற்றி வழியில் ஒருவரோடு ஒருவர் வாதாடி கொண்டு வந்தார்கள் அப்பொழுது அவர் அமர்ந்து பன்னிருவரையும் கூப்பிட்டு அவர்களிடம் ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும் என்றார் பிறகு அவர் ஒரு சிறு பிள்ளையை எடுத்து அவர்கள் நடுவே நிறுத்தி அதை அறமணைத்துக் கொண்டு இத்தகைய சிறு பிள்ளைகளுள் ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார் என்னை ஏற்றுக்கொள்பவர் என்னை மட்டும் அல்ல என்னை அனுப்பினவரையே ஏற்றுக்கொள்கிறார் என்றார் இயேசுவின் பெயரால் பேய் ஓட்டியவர் அப்பொழுது யோவான் இயேசுவிடம் போதகரே ஒருவர் உம் பெயரால் பேய்கள் ஓட்டுவதை கண்டு நாங்கள் அவரை தடுக்க பார்த்தோம் ஏனெனில் அவர் நம்மை சாராதவர் என்றார் அதற்கு இயேசு கூறியது தடுக்க வேண்டாம் ஏனெனில் என் பெயரால் வல்ல செயல் புரிபவர் அவ்வளவு எளிதாக என்னைக் குறித்து இகழ்ந்து பேச மாட்டார் ஏனெனில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதால் உங்களுக்கு ஒரு கிண்ணம் தண்ணீர் கொடுப்பவர் கைமாறு பெறாமல் போகார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் பாவத்தில் விழச் செய்தல் என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வோருடைய கழுத்தில் ஓர் எந்திர கல்லை கட்டி கடலில் தள்ளிவிடுவதே அவர்களுக்கு நல்லது உங்கள் கை உங்களை பாவத்தில் விழச் செய்தால் அதை நீங்கள் இரு கையுடையவராய் அணையாத நெருப்புள்ள நரகத்திற்குள் கை ஊனமுற்றவராய் நிலை வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது உங்கள் கால் உங்களை பாவத்தில் விழ செய்தால் அதை வெட்டிவிடுங்கள் நீங்கள் இரு காலுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட கால் ஊனமுற்றவராய் வாழ்வில் புகுவது உங்களுக்கு நல்லது உங்கள் கண் உங்களை பாவத்தில் அதை பிடுங்கி விடுங்கள் நீங்கள் இரு கண்ணுடையவராய் நரகத்தில் தள்ளப்படுவதை விட ஒற்றை கண்ணராய் இரையாட்சிக்கு உட்படுவது உங்களுக்கு நல்லது நரகத்திலோ அவர்களை தின்னும் புழு சாகாது நெருப்பும் அவியாது ஏனெனில் பலி பொருள் உப்பால் தூய்மையாக்கப்படுவது போல ஒவ்வொருவரும் நெருப்பால் தூய்மையாக்கப்படுவர் உப்பு நல்லது ஆனால் அது பற்று போனால் எதை கொண்டு அதை புல்லதாக்குவீர்கள் நீங்கள் உப்பின் தன்மை கொண்டிருங்கள் ஒருவரோடு ஒருவர் அமைதியுடன் வாழுங்கள் கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு